வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மாநகர் மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் அதன் வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரோபோ ரவிச்சந்திரன் அவர்களும் தெற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் கே வேலுமணி அவர்களும் திருப்பூர் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் சோலார் செல்கள் மீது பொருள் குவிப்பு தடுப்பு வரி விதிக்க வர்த்தக அமைச்சகம் முடிவு. உள்நாட்டு தயாரிப்பை விட மலிவான விலையில் சோலார் செல்கள் இறக்குமதி செய்யப்படுவதை தடுக்க முப்பது விழுக்காடு வரை வரி விதிக்க நிதி அமைச்சகத்திற்கு பரிந்துரை. மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவிலில் பிப்ரவரி மாதத்திற்குள் கும்பாபிஷேகம், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. காஞ்சிபுரத்தில் தயாரான கோல்ட்ரிப் இருமல் மருந்தை சாப்பிட்டு வட மாநிலங்களில் குழந்தைகள் உயிரிழந்ததாக புகார் எழுந்த நிலையில் அம்மருந்தை தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவுறுத்தல். ரஷ்யாவிடம் இருந்து கூடுதல் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொள்முதல் செய்ய இந்தியா பரிசீலனை. டிசம்பரில் அதிபர் புதின் இந்தியா வரும்போது இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தகவல். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய பனிரெண்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை என்பதால் திருப்பதியில் அலைமோதும் பக்தர்கள் இலவச தரிசனத்தில் பதினெட்டு மணி நேரம் வரை காத்திருந்து ஏழுமலையானை தரிசித்து வருகின்றனர். ரூபாய் முன்னூறு டோக்கன் பெற்றவர்கள் நான்கு மணி நேரம் காத்திருந்தும், சர்வ தரிசன டோக்கன் பெற்றவர்கள் ஆறு மணி நேரம் காத்திருந்தும் தரிசனம் செய்கின்றனர். நேற்று மட்டும் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோயில் பணிகளுக்காக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் தொழிலதிபர் விஜய் மல்லையா வழங்கிய முப்பது புள்ளி மூன்று கிலோ தங்கம் மாயமானதாக சந்தேகிக்கப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட இரண்டு துவாரபாலகர் சிலைகளில் இருந்த தகடுகளில் தங்கம் எதுவும் இல்லை, அவை செம்பு தகடுகள் என பழுது பார்க்கும் நிறுவனம் கூறியுள்ளது. இது குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு உறுதி.
அமெரிக்காவில் தற்காலிகமாக தங்கியிருப்போருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்பால் குடியுரிமை வழங்குவதை அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செய்ய முடியாது என பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு. குடியுரிமை என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் செயல்களை அடிப்படையாக வைத்து முடிவு செய்வது. ஒருவர் அமெரிக்காவில் பிறந்தார் என்ற உண்மை ஒன்றுதான் அந்த உரிமையை வழங்குகிறது என நீதிமன்றம் தெரிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.